போன வீடியோவில் மூச்சு மூலியமா நம்ம உடலில் என்னென்ன நன்மைகள் நடக்குது, அந்த மூச்சை மாற்றினா நம்மளுடைய சிந்தனைகள் மாறும், நம்ம வாழ்க்கை மாறும் அப்படிங்கிறத பார்த்தோம். அதை தாண்டி சூஃபியாக்கள் மூச்சை நாலு விதமாக பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத போன வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவில் சூஃபியாக்களுடைய சுவாச முறைகள் எப்படி இருந்துச்சு, அந்த சுவாச முறையை நம்ம எப்படி பின்பற்றுவது, பலன்கள் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த சூஃபியாக்களுடைய சுவாச முறையை நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பாடியை ரிலாக்ஸ்டாக வச்சுருக்கணும். கால்லேருந்து தலை வரையும் பாடி ஃபுல் ரிலாக்ஸ்டாக இருக்கணும். இந்த ஆன்மீக பயணத்தில் பாடியை ரிலாக்ஸேஷன் பண்ணுறதுங்கிறது தான் முதல் படின்னு சொல்லலாம். அதை பற்றி ஒரு அந்த ரிலாக்ஸேஷனுங்கிறத பற்றி ஒரு தனி வீடியோ டீட்டெயிலாக வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். இந்த பாடியை ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ்டாக ஆக்கிக்கணும். எப்படி ரிலாக்ஸ்டாக ஆக்கிக்கிறது அப்படின்னா, கால்லேருந்து தலை வரையும் பாடி ரிலாக்ஸ்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒவ்வொரு பாகத்தை பார்த்தீங்க அப்படின்னா பாடி ஆட்டோமேட்டிக்காக ரிலாக்ஸ்ட் ஆயிரும். பாடியை ஃபுல் ரிலாக்ஸ்டான ஆனதுக்கப்புறம் நம்ம மூக்கு துவாரம் மூலியமாக மூச்சு காற்றை உள்ளக்க இழுக்கணும். எப்படி இழுக்கணும் அப்படின்னா, ஸ்லோவாக மூக்கு மூக்கு துவாரம் மூலியமாக காற்றை முதல்ல ஃபஸ்ட்டு நம்ம அந்த நுரையீரல் மேல் பகுதிக்கு காற்றை நிரப்பணும். அதுக்கப்புறம் நடுப்பகுதி, அதுக்கப்புறம் நுரையீரலோட கீழ்ப்பகுதின்னு சொல்லிட்டு நம்ம மூச்சை லேசாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே முழுவதும் நிரப்பணும். அதுக்கப்புறம் அடி வயிற்றோட மேல் பகுதி, கீழ்ப்பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூச்சை கீழே அப்படியே இழுக்கணும். அப்படி இழுக்கும் போது நம்ம நெஞ்சை முன்னோக்கியும் வயிற்றை உள்ளடக்கியும் அந்த மூச்சை நம்ம உள்ளக்க இழுக்கணும். உள்ளக்க இழுத்து கொஞ்ச நேரம் அப்படியே ஹோல்ட் பண்ணணும். ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மூச்சை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வெளியாக்கணும். முதல்ல வயிற்றோட அடிப்பகுதியிலேருந்து நடுப்பகுதி, மேல் பகுதின்னு, அதுக்கப்புறம் நுரையீரலோட அடிப்பகுதி, நடுப்பகுதி, மேல் பகுதின்னு அப்படியே அந்த மூச்சை அந்த மூக்கு துவாரம் மூலியமாக வெளியாக்கணும். இந்த பயிற்சியை நம்ம ஒரு மாணவனாக கற்றுக்கிறதுக்கு முன்னாடி இது நம்மளுக்கு பரிச்சயமாகிற வரையும் மீதி எந்த பயிற்சியும் செய்யாமல் இருக்கிறது சிறந்தது. இந்த ஆன்மீக பயணத்தில் எல்லாமே எளிதாக கிடச்சிடாது. இந்த பயணமும் வந்து ரெட் கார்பெட் போட்டு நம்மளை வந்து வரவேற்காது. கடினமான மன உறுதி, கடினமான பயிற்சி மூலியமாக தான் அந்த நிலையை நம்ம அடைய முடியும்.
இந்த சுவாச முறையும் அதே தான். கேட்குறதுக்கும் அதை புரிஞ்சுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதை இருபத்தி நாலு மணி நேரம் நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்துறதுங்கிறது ஒரு லேசுப்பட்ட காரியம் கிடையாது. இந்த சுவாச முறையை சூஃபியாக்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க வாழ்க்கையில் இதை வந்து பழக்கப்படுத்தியிருந்தாங்க. முதல்ல நம்ம ஒரு பத்து நிமிஷம் பாடி ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மூச்சை கான்சியஸாக உள்ளக்க போகிறத கவனிச்சுக்கிட்டு நுரையீரல் முழுவதும் காற்று நிரம்புறதை ஃபீல் பண்ணணும். அதுக்கப்புறம் வயிறு முழுவதும் நிரம்புறதை ஃபீல் பண்ணணும். அதுக்கப்புறம் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லுக்கும் இந்த பிராணசக்தி போகிறத ஃபீல் பண்ணணும். திரும்ப அந்த காற்று வயிற்றுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியாகி ரிலீஸ் பண்ணுறத ஃபீல் பண்ணணும். இப்படி ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் பயிற்சி பண்ணுங்கள். அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக பத்து நிமிஷத்துக்கு இருபது நிமிஷம், இருபது நிமிஷத்துக்கு ஒரு மணி நேரம் அப்படிங்க நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இதை இருபத்தி நாலு மணி நேரம் வரும்போது உங்கள் அந்த சுவாச முறையாகவே அது ஆட்டோமேட்டிக்காக கான்சியஸாக மாறிடும். நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், அப்போ சூஃபியாக்கள் வந்து மூச்சை மட்டும் தான் கவனிச்சுட்டு இருந்தாங்களா, வேறு எந்த வேலையுமே செய்ய செய்யலையா அப்படின்ட்டு. நம்மளுக்கு ரெண்டு மனசு இருக்குது. நீங்கள் நல்லா கான்சியஸாக ஒரு விஷயத்த ஹேபிட் ஆக்கிட்டிங்கன்னா அதை ஃபீல் பண்ண முடியும். பைக் ஓட்டிகிட்டு இருக்கும்போது பைக் ஓட்டிக்கிட்டே இருப்பீங்க, இன்னொரு மைண்டு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கும். அப்போ மனுஷனுக்கு ரெண்டு மைண்டு வேலை செய்யும். அதே போல் இந்த பயிற்சி உங்களுக்கு செகண்ட் நேச்சர் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த ஒரு மனசு அதை டேக் ஓவர் பண்ணி அதை ஃபுல்லாக கவனிச்சுக்கும். நீங்கள் இன்னொரு மனசு மூலியமாக அந்த மூச்சு மூலியமாக நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் கவனிக்கும் போது பிரபஞ்சமே உங்கள் கண்ட்ரோலில் வந்துடும் அப்படிங்கிறத நிதாசனமான உண்மை. சூஃபியாக்களுடைய இந்த சுவாச முறையோட பயன்களை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று இவ்வாழ்க்கைக்கான பயன், இன்னொன்று இறைவழிக்கான பயன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். சூஃபியாக்களுடைய இந்த சுவாச முறையில் இவ்வாழ்க்கைக்கான பயன்கள் என்னென்னங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல நம்ம காற்றை நுரையீரல் முழுவதும் நிரப்பி உடல் முழுவதும் உள்ள உயிரணுக்களுக்கு உள்ள ஒவ்வொரு செல்லுக்கும் அந்த பிராணய சக்தியை செலுத்துறது மூலிமா நம்ம உடலில் எந்த நோயும் வராது, இருக்கிற எல்லா நோய்களையும் குணப்படுத்த முடியும். நம்ம எல்லாருக்கும் தெரியும் கேன்சருங்கிற மிகப்பெரிய கொடிய நோய் ஆக்சிஜன் டிஃபிஷியன்சியால் உருவாகுது அப்படின்னு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். சில பாகங்களுக்கு தேவையான காற்று கிடைக்காததுனால உருவாகுகிறது தான் அந்த கேன்சர் செல்ஸ். இந்த மாதிரி சுவாசித்தல் முறையினால் உடம்புல உள்ள ஒவ்வொரு செல்லுக்கும் ஆக்சிஜன் கிடைக்கும் போது அந்த நோயை ஈஸியாக டேக்கிள் பண்ண முடியும். அந்த நோய்கள்லேருந்து ஈஸியாக நம்மளை தற்காத்துக்க முடியும். இந்த உலகத்திலே மிகப்பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஸ்லீப், தூங்குறது தான் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒருத்தவன்ட்ட கோடிக்கணக்கான பணம் இருக்குது, ஆனால் ஒரு நிம்மதியான தூக்கம் இல்லை அப்படின்னா அவன் அவன் வாழ்க்கையில் கோடிக்கணக்கான இருந் பணம் இருந்து எந்த பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த நிம்மதியான தூக்கமாக இருக்கட்டும், மன நிம்மதியாக இருக்கட்டும், எல்லாமே இந்த ஒழுங்கான சுவாச முறைகளில் நம்மளுக்கு கிடைக்கும். எங்கள் குருநாதர் சொல்லுவாங்க, அல்லாஹ் எல்லா நியாமத்தையும் அருட்கொடையும் எண்ணத்துக்கு அப்புறம் மூச்சில் தான் வச்சுருக்கான். அந்த மூச்சை ஒருத்தன் கட்டுப்படுத்தினா அப்படின்னா இந்த உலகத்தையே கட்டுப்படுத்த முடியும். இந்த மூச்சு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம் ரெண்டு மூக்கு துவாரத்துலேயும் காற்று வரும் அப்படின்ட்டு. நீங்கள் நல்லா கையை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டில் ஒரு துவாரத்தில் மூலியமாக தான் வந்து மூச்சு வரும். ஒவ்வொரு ரெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிஷத்துக்கும் மூச்சு ரைட் சைடில் வந்துட்டு இருந்துச்சுன்னா ரெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு அப்புறம் லெஃப்ட் சைடுக்கு ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். இப்படி பதினாலு நாட்களுக்கு ஒரு வாட்டி இந்த சுழற்சி மாற்றங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். நார்மல் ஹியூமன் பீயிங்கோட மூச்சு இது. இந்த ரைட் சைடு மூச்சு ஓடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட நோய், கடன் அதெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு கான்சன்ட்ரேஷன் பண்ணோம் அப்படின்னா சீக்கிரம் நோயாக இருக்கட்டும், கடனாக இருக்கட்டும் தீரும். இதே இடது பக்கம் மூச்சு ஓடிட்டு இருக்கும்போது நிரந்தரமான விஷயங்கள், இந்த வீடு கட்டுறதா இருக்கட்டும், திருமண விஷயங்களை பற்றி நம்ம ஃபோக்கஸ் பண்ணாலோ, இறைவனிடம் துவா பிரார்த்தனை பண்ணாலோ உடனே நடக்கும். இப்போ இந்த மூச்சுங்கிறது நம்மளுடைய உடல் நிலங்களை தாண்டி நம்மளுடைய காரியங்களை சாதிக்கிறதுக்கும் ரொம்ப பயன்படுத்துது. குறிப்பாக இன்னொன்று சொல்லுவாங்க, இப்போது ஒரு விஷயத்தில் நம்மளுக்கு நடக்கணும் அப்படின்னா ஆப்போசிட் இப்போ நம்ம ஒரு இன்டர்வியூக்கு போகிறோம் அப்படின்னு வச்சுங்களேன். இன்டர்வியூ போகும்போது அந்த இன்டர்வியூவில் நம்ம சக்ஸஸ் அடையணும், இல்லை ஒரு வேலையில் நல்ல விஷயங்களில் ஒரு சக்ஸஸ் அடையணும் அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்க இன்டர்வியூவரோட வெயிட்டை பார்த்தீங்க அப்படின்னா அவர் என்ன நிலையில் மூச்சோட ஃப்ரீக்குவன்சி இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி உங்கள் மூச்சோட்டத்தை நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா ரெண்டு பேரோட மூச்சோட்டமும் ஃப்ரீக்குவன்சியும் சிங்க் ஆயிரும். சிங்க் ஆகிட்டா அப்படின்னா அவர் உங்களுக்கு சாதகமான பதில் வந்து சொல்லுவார். அவருக்கு உங்களை பிடிச்சி போகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி நம்மளோட மூச்சோட்டத்தை அடுத்தவங்களோட மூச்சோட்டத்தோட ஃப்ரீக்குவன்சியை சிங்க் பண்ணிவிட்டு நீங்கள் சாதகமானதை மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா அவர் எல்லாத்துக்குமே ஓகே சொல்லுவார். அந்த அளவுக்கு மூச்சோட ஃப்ரீக்குவன்சிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த அளவுக்கு மூச்சு வந்து தன்னுடைய வாழ்க்கையை மாற்றுறதுக்கு ரொம்ப பயன்படுத்து. இன்னொரு முறையும் ஃபாலோ பண்ணுவாங்க. என்னன்னா, ஒருத்த ஆளை சந்திக்க போகிறதுக்கு முன்னாடி மன ரீதியாக சிறந்தவன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த நபரை சந்திக்கும் போது அந்த ஃப்ரீக்குவன்சியை நம்ம அந்த மூச்சோட்டத்தை அவனோட நம்ம கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும்னு சொல்லலாம். பட் இந்த விஷயங்கள் செய்யும் போது ஒரு நல்ல விஷயங்களுக்காக மட்டும்தான் பயன்படுத்தணும். தப்பான விஷயங்களுக்கு பயன்படுத்தினா நம்ம மனசாட்சிக்கு உண்மையாக இருக்கணும், இறைவனுக்கு பதில் சொல்லி ஆகணும். அது மிகப்பெரிய தீங்களை நம்ம கொண்டு போய் சேர்த்துறோம். இப்போ இந்த மூச்சை வச்சு எப்படி ஒவ்வொரு காரியங்களை சாதிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இந்த மூச்சு ஆமை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நிமிஷத்துக்கு வெறும் ரெண்டு வா ரெண்டு வாட்டி தான் மூச்சை இழுத்து விடுது. அதே திமிங்கலம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு நிமிஷத்துக்கு ஆறு மூச்சு தான் விடுது. ஆனால் மனுஷனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சராசரி ஒரு மனுஷன் ஒரு நிமிஷத்துக்கு பதினஞ்சுலேருந்து இருபது வாட்டி மூச்சை விடுறான். இந்த சூஃபியாக்கள் முறையில் இந்த மூச்சு விடுறதுல ஃபாலோ பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த பதினஞ்சு பத்தாகும், பத்து அஞ்சு ஆகும். அப்போ நம்மளோட ஆயுள் வந்து ஆட்டோமேட்டிக்காக கூடும். ஆமையோட ஆயுள் காலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நூற்றி ஐம்பது முந்நூறு வருஷம் சொல்கிறாங்க. திமிங்கலத்தோட ஆயுள் காலமும் நூற்றி ஐம்பது வருஷம் சொல்கிறாங்க. யானையோட ஆயுள் காலம் எழுபது வருஷம் சொல்கிறாங்க. அது ஒரு நிமிஷத்துக்கு ஆறு வாட்டி மூச்சு வந்து விடுது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உங்களோட மூச்சோட்டம் கம்மியாகுதோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஆயுள் காலம் அதிகமாகும், உங்களோட எனர்ஜி வந்து வீரியமாகிறது கம்மியாகும். இப்படி ஒரு மூச்சில் சகலமும் இருக்குது. இந்த மூச்சையை நம்ம கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா இந்த சகலத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிடலாம். முதல் பாகத்தில் இவ்வாழ்க்கைக்கான தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்தோம். மூச்சு மூலியமாக ஆயுளை சரி பண்ண முடியும், மூச்சு மூலியமாக நம்ம நினைத்ததை அடைய முடியும், இந்த மூச்சு மூலியமாக நம்மளுக்கு நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக வாழ முடியும். இது இந்த மெட்டீரியல் லைஃப்க்கு தேவையானது எல்லாத்தையுமே இந்த மூச்சு மூலியமாக அடைய முடியும். இறை பயணத்தில் சூஃபியாக்களோட சுவாச முறை மூலியமாக எப்படி இறைவன் அடையிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ளே வரும். ஸ்டார்டிங்கில் அவங்க சுவாச முறையை எப்படி விடணும் அப்படின்னு சொன்னோம். இங்கே இறைவழி அடைகிறதுக்கு ஒரு சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம இறைவனை மூச்சிலேயே பார்த்துடலாம். சூஃபியாக்களை பொறுத்தவரையும் உள்ளிழுக்கும் ஒரு மூச்சுங்கிறது அவங்க மறுபிறவின்னு சொல்கிறாங்க. வெளிவிடும் ஒவ்வொரு மூச்சும் அவங்க மரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. வெளியே விடுற ஒவ்வொரு மூச்சையும் அவங்க மரணத்துக்கு ஒத்தாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளிருக்கும் ஒவ்வொரு சுவாசமும் வாழ்க்கைக்கு ஒத்தாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது சூஃபியாக்கள் மூச்சு விடுற சுவாசித்த முறையை திருப்பி பார்த்தோம் அப்படின்னா மூச்சு மூக்கு துவாரம் மூலியமாக உள்ளாக்க இழுக்கும் போது உள்ளாக்க போகுது, நுரையீரல் உள்ளாக்க போகுது, அதுக்கு வயிறு உள்ளாக்க போகுது, அங்கே ஹோல்ட் ஆகிட்டு திருப்பி மூச்சை வெளியே விடுறோம். இங்கே என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இறைவழி அடையிறதுக்காக மூச்சு மூக்குலேருந்து உள்ளாக்க போகிறத மூச்சை நம்ம துரத்தவும் கூடாது, பின்பற்றவும் கூடாது. மூச்சோட சேர்ந்து பயணிக்கணும். நம்ம மனசை அந்த மூச்சை உள்ளாக்க இழுக்கும் போது அந்த உணர்தலோட அது அதை நோக்கி அதோட நம்ம பயணிக்கணும்.
அப்படி உள்ளாக்க பயணிக்கும் போது அது வயிற்று உள்ளாக்க போயிட்டு கொஞ்ச நேரம் மூச்சு இல்லாத ஒரு நிலை உண்டாகும். அந்த நிலையையும் நம்ம கவனிக்கணும். பிறகு மூச்சு திரும்பி வெளியாகிறதையும் அதோட சேர்ந்து கவனிக்கணும், பயணிக்கணும். அந்த நம்மளுடைய உணர்வுகளை அதோட வச்சு பயணிக்கணும். ஃபோக்கஸ் பண்ணாமல் நம்மளுடைய உணர்வுகள் இருக்குல்ல, அந்த உணர்ச்சியை அந்த மூச்சோட கூட கொண்டுட்டு போய் அந்த மூச்சு இல்லாத அந்த எம்டினஸை ஃபீல் பண்ணணும். திருப்பி மூச்சு வந்தவுடனே மூச்சை வெளியாக்குறதுக்கு அந்த உணர்வோட வெளியாக்கணும். இப்படி விழிப்புணர்வோட மூச்சை நோக்கி பயணித்து போகும்போது அந்த இடைவெளி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மூச்சு உள்ளாக்க போய் வெளிவரதுக்கான மூச்சு இல்லாத அந்த இடைவெளி இருக்குல்ல, அந்த இடைவெளி தான் விழிப்புணர்வு அடையிறதுக்கான திறவுகோல் அப்படின்னு சொல்லலாம். அந்த மூச்சு உள்ளாக்க போனதுக்கப்புறம் இந்த மூச்சை உள்ளாக்க அந்த உணர்வுகளோட கவனிக்கிறோம். மூச்சு உள்ளாக்க போகுது, அதுக்கப்புறம் மூச்சு இல்லாத நிலை இருக்குது. அந்த இடைவெளியை நம்ம கவனிக்க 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 என்ன ஆகும் அப்படின்னா, நேரம் காலம் எல்லாத்தையுமே கடந்து ஃபோர்த் டைமென்ஷன், நம்ம ஃபிசிக்கல் பாடிங்கிறது தேர்ட் டைமென்ஷனில் இருக்குது. அந்த தேர்ட் டைமென்ஷனுக்குன்னு ஒரு எல்லை இருக்குது. அதை தாண்டி அந்த டை தேர்ட் டைமென்ஷன் ஆக்கி செயல்படுத்த முடியாது. அந்த இடைவெளியை நீங்கள் உள்நோக்கி பயணிக்கும் போது ஃபஸ்ட்டு வந்து ஆரம்ப நிலையில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். தொடர்ந்து நீங்கள் ஆழமாக ஆழமாக நீங்கள் கவனிக்கும் போது நேரம் காலம் இல்லாத ஒரு அண்ட வெளியில் நீங்கள் மாட்டிப்பீங்க. அப்போ ரொம்ப ஆழமாக நீங்கள் அந்த உள்நோக்கி செல்லும் போது உங்களுக்கு மூ அப்போ தான் உங்களுக்கு தெரியும், மூச்சு உள்ளாக்க வரவே இல்லை, மூச்சு வெளியே போகவே இல்லை, அப்படி ஒரு ப்ராசஸ் நடக்கவே இல்லை, உங்கள் உடம்புன்னு ஒன்று இல்லை, உங்கள் மைண்டுன்னு ஒன்று இல்லை, நீங்கள் எல்லாத்தையுமே கடந்து ஒரு நிலையில் இருப்பீங்க. இந்த நிலையை தான் சூஃபியாக்கள் இறைவன் அடையிறதுக்கான நுழைவு வாயில் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேட்குறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். ஆனால் அந்த நிலையை அடையிறதுங்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். சில சூஃபியாக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த இடைவெளியை நீ வந்து கவனம் செலுத்தும் போது விழிப்புணர்வு அடையாமல் சில நேரத்தில் போயிடலாம். ஏன்னா உன்னோட கவனம் அந்த இடைவெளி நோக்கியே இருக்குது. அதனால் நீ ஜஸ்ட் என்ன பண்ண அப்படின்னா, மூச்சை உள்ளாக்க இழுக்கிறதையும் மூச்சு வெளியே போகிறதையும் ரொம்ப கான்சியஸாக கவனி. அவங்க கான்சியஸ்னஸ் அதிகமாக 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 அந்த இடைவெளிக்கு அந்த நிலைக்கு அது உன்னை கொண்டுட்டு போயிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீ அந்த நிலையை அடைஞ்சிடலாம் அப்படின்னு சில சூஃபியாக்கள் சொல்கிறாங்க. மூச்சு மூலியமா இறைவனை எப்படி உணர்றது, மூச்சு மூலியமா எப்படி விழிப்புணர்வு அடைகிறது அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்த வீடியோவில் சூஃபியாக்கள் செய்த மூச்சு பயிற்சியை பற்றி, அந்த பயிற்சியை எப்படி நம்ம செய்கிறதுங்கிறத பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க. அதுக்கான விளக்கம் நான் வந்து உங்களுக்கு கமெண்ட்ஸில் கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.